Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் மற்றும் வியாபாரம் என அனைத்தையும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் நமது ராசி பலன்களை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. நமது சேனலில் ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். நீங்களும் ஒருவேளை விருப்பப்பட்டால் உங்களுடைய மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்களும் பார்த்துக் கொள்ளலாம். அதற்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில அனைத்து விதமான வளங்களையும் பெற முடியும் நண்பர்களே. முதலாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க, புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 9ஆம் இடத்துல மீனத்துல குருவுடன் சேர்க்கை பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. குரு சந்திரன் சேர்க்கை கேந்திரத்தில் இணைந்துள்ளதுங்க. இது மிகப்பெரிய அதிர்ஷ்டமான ஒரு கிரக அமைப்புங்க. அதனால இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக நல்ல நேரம் இப்பொழுது பிறந்திருக்குன்னு சொல்லலாம். இன்றைய தினம் நல்ல நல்ல மனிதர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல நலன்களை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. இறைவனிடம் நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இது. பெரிய அதிர்ஷ்டமான ஒரு நேரம். எனவே இதை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்களை நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. உங்களது இல்லத்துல திருமணங்கள், யாருக்காவது திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்து அப்படின்னா திருமண முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. இந்த தினம் நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு அவங்க இவங்க மேலே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைகளை காப்பாற்றக்கூடிய விதத்தில் நடந்துக்குவாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக மனமகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில பெரிய ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுகள் அல்லது எந்த தேர்வாக இருந்தாலும் நீங்கள் சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு தேர்வுகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. அந்த அளவுக்கு சிறப்பாக தேர்வுக்கு தயாராவீர்கள். நுழைவுத் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு கூட இப்பொழுது வெற்றிகரமான ஒரு நல்ல சூழ்நிலை தான் இருக்கு. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் மாணவர்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுடன் சின்ன சின்ன சண்டையிட்டு விலகிச் சென்ற உறவினர்கள் மீண்டும் உங்களுடன் புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. இப்பொழுது குடும்பத்துல அமைதி இருக்கு நண்பர்களே. குடும்ப அமைதி காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒற்றுமையாக இருப்பாங்க. நீங்கள் இதுவரைக்கும் சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்காத குடும்ப உறுப்பினர்கள் இப்பொழுது உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு வேற லெவல்ல இருக்கு. அலுவலகத்துல இன்னைக்கு சில மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் நண்பர்களே. அந்த மாதிரியான மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல நாளாக இன்னைக்கு அமையும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய உபரியான உங்களுக்கு வருமானங்கள் ஏதாவது கிடைச்சது அப்படின்னா அதை நீங்க ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யலாம். நீண்டகால அடிப்படையில் அது பலன் தரும். இன்றைய தினம் ஸ்போர்ட்ஸ்ல உங்க குழந்தைகள் வந்து அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் மீது இன்னொரு முறை நீங்கள் காதல் கொள்ளக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய உயரதிகாரிகள் கண்டிப்பாக இனிமையாக நடந்து கொள்வாங்க. அந்த மாதிரியான உயரதிகாரிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கூட்டு வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல ஆதரவு பார்ட்னர்கள் தருவாங்க. ரொம்ப பிஸியாவே இருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கான ஓய்வு நேரத்தையும் உங்களால் கண்டிப்பாக இன்னைக்கு ஒதுக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இனிமே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில வேற லெவல் இருக்குங்க. வேண்டியது நடக்க வேண்டியது என்று நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் உங்கள் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நடக்கும். எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்த நாளாக உங்களது காதல் வாழ்க்கை கற்கண்டாய் இனிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக கண்டிப்பாக அதிகரிக்கும். ஓய்வு நேரம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதில் ஆக்கப்பூர்வமாக கண்டிப்பாக உங்களால் நிறைய விஷயங்களை செய்ய முடியும் நண்பர்களே. எனவே அந்த சிறப்பான சூழ்நிலையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓய்வு நேரத்தை சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. எதிர்பாராத சில செலவுகளால் கொஞ்சம் குழப்பம் ஏற்படலாம், அதை தவிர்த்து விடுங்கள். ஆன்மீக பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது முயற்சிக்கு ஏற்ப சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. லாபகரமான ஒரு நாளுங்க. மனசுல பாசிட்டிவான சிந்தனைகளை வளர்த்துக்கங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் கிரீன் கலர் உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 6 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாங்க. அதன் மூலமாக சில குழப்பங்கள் ஏற்படும். எனவே செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. புதுசாக சில முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா புதிய முடிவுகள் எடுக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மற்றவங்களுக்கு தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. அதை நிறைவேற்றி வைத்து மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவீங்க. அதன் மூலமாக நீங்களும் ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு பாசிட்டிவான ஒரு சிந்தனைகளோடு நீங்கள் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புத நாள் இன்றைய தினங்க. உங்களுக்கு சந்தோஷம் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும் உங்கள் மூலமாக. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. நல்ல லாபங்கள் வியாபாரத்தில் இருக்கு. உங்களது முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதற்கேற்ப ரிசல்ட் நீங்க அனுபவிக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. எனவே முயற்சிக்க தவறாதீங்க. இன்னைக்கு இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகள் போன்றவற்றில் ரொம்ப ஈடுபாடோடு இன்னைக்கு காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுல ஆர்வமா இன்னைக்கு இருப்பீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.